நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஒரு நெகிழ்ச்சியான செய்தி. இருந்து கொண்டு அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற காஞ்சி முனிவரான சந்திரசேகரேந்திர சங்கராச்சாரிய சுவாமிகளின் வாழ்வில் நடந்த சம்பவங்கள், அவருடைய மகா பெரியவர் என்று நாம் சொல்லுகிறோம். மகா பெரியவர் என்று சொன்னால் அவரை தவிர வேறு எவரும் நினைவுக்கு வரமாட்டார்கள். அப்படி ஒரு ஸ்தானத்தை தன்னுடைய குணத்தாலே, தவத்தாலே, கருணையாலே, அன்பாலே, செயல்களாலே, அறிவாலே அவர் நிறைய பழங்கள், பூ இவைகளை வைத்து எடுத்துக்கொண்டு வரும் பொழுது மேலாளர், மடத்து மேலாளர்கிட்ட போய் 6700 ரூபாய் கேட்டு வாங்கி வா அப்படிங்கிறார். அதே போல அவரும் போய் கேட்டு வாங்கி வந்த உடனே இன்னும் சொல்ல போனால் அதை பெற்றுக்கொண்ட அவருக்கே அவரே ஆச்சரியம், எதற்கு பெரியவர் பணம் தருகிறார், எதற்கு இப்படி மரியாதை செய்கிறார் அப்படின்னு. இருந்தாலும் பெரியவர் தரும் பொழுது மறுக்கக்கூடாது, அது ஒரு பிரசாதம். ஆனால் அந்த ஊரை விட்டு புறப்படும் பொழுது அந்த பணத்தை தருவதற்கான சூழல் இல்லை, மடத்துல கையில பணம் இல்லை. அதனால அந்த செட்டியார்கிட்ட என்ன சொன்னோம் தெரியுமா, ஊருக்கு போயிட்டு உங்க பணத்தை வந்து செட்டில் பண்றேன் அப்படின்னு நாம சொல்லிட்டு கிளம்பினோம். அவரும் வந்து எங்க போயிட போறது, வந்தால் வியாபாரத்திற்கான வரவு, வரவில்லை என்று சொன்னால் தான் ஒரு தர்ம காரியம் செய்ததாக நினைத்துக் கொள்கிறேன் என்கின்ற அடிப்படையில் அவர் அதற்கு எதுவும் சொல்லலை. ஆனால் நமக்கு பணம் வந்து அந்த பணத்தை அவருக்கு தரலாம் என்று நினைக்கும் பொழுது அவர் உயிரோடு இல்லை. ரா வெங்கடசாமி என்கின்ற அன்பர் பெரியவருடைய அனுபவங்களை எல்லாம் தொகுத்து ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அந்த நூலில் காண கிடைக்கின்ற ஒரு செய்தி இந்த செய்தி. இதை போல பல செய்திகள் தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.